வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தோராம் திகதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் நோக்கில் அரசாங்கம் வழங்கும் நிவாரண நிதிகளை எதிர்வரும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் மக்களுக்கு வழங்கி முடிக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ரீபில்டிங் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுப்பது குறித்து விசேட கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போது அவர் இந்த பணிப்புரையை விடுத்ததாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதில் அமைச்சர்கள், அமைச்சர்களின் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது வீடுகளை சுத்தம் செய்வதற்காக வழங்கப்படும் இருபத்தையாயிரம் ரூபாய் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவதற்காக வழங்கப்படும் ஐம்பதனாயிரம் ரூபாய் ஆகியவற்றை இந்த மாதம் இறுதிக்குள் பாதிக்கப்பட்டவர்களின் கைகளுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் வீடுகள் மற்றும் பயிர் சேதங்களுக்கான இழப்பீடுகளை வழங்கும் பணிகளை செயல்திறனுடன் முன்னெடுக்க வேண்டும் எனவும் எவரையும் கைவிடாத வகையில் தகுதியுள்ள அனைவருக்கும் வெளிப்படை தன்மையுடன் இழப்பீடு கிடைக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி அறிவித்துள்ளார். அதே நேரம் அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் இருந்து மக்களை உடனடியாக வெளியேற்றி பாதுகாப்பான இடங்களில் குடியமர்த்த வேண்டும். இதற்கான காணி அடையாளப்படுத்தல் மற்றும் புதிய வீட்டு திட்டங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது பெரும்போக செய்கைக்காக நீர்ப்பாசன கட்டமைப்புகளை புனரமைத்தல், விதை நெல்லு மற்றும் உர வசதிகளை வழங்குதல் குறித்தும் ஜனாதிபதி கேட்டறிந்தார். அத்துடன் பாதிக்கப்பட்ட கால்நடை பண்ணையாளர்கள், சிறு வர்த்தகர்கள் மற்றும் கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மீண்டும் ஆரம்பிக்க தேவையான உதவிகளை வழங்கவும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் பாடசாலை மாணவர்களுக்காக வழங்கப்படும் பதினையாயிரம் ரூபாய் உதவித்தொகையை உடனடியாக வழங்கி நிறைவு செய்யுமாறு பணிக்கப்பட்டதுடனும் அனர்த்தத்தின் போது சேதமடைந்த கடவுச்சீட்டுகள் மற்றும் அடையாள அட்டைகளை மீண்டும் வழங்குவதற்கான விசேட வேலை திட்டம் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. காலி நகரில் நேற்றைய தினம் பிற்பகல் பெய்த கடும் மழை காரணமாக நகரின் பல பிரதான வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி காலி மகாவீதி, காலி மாத்தறை பிரதான வீதி, காலி பத்தேகம பிரதான வீதி மற்றும் காலி கோட்டைக்கு உட்பட்ட சில உட்புற வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
காலி நகரிலுள்ள வடிகால் தொகுதிகள் முறையாக துப்புரவு செய்யப்படாதமை மற்றும் வடிகால்களை மூடி முன்னெடுக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானங்களே சிறிய மழை பெய்தாலும் இவ்வாறு வீதிகள் வெள்ளத்தில் மூழ்குவதற்கு பிரதான காரணம் என பிரதேசவாசிகள் குற்றம் சுமத்தியிருக்கின்றன. இதேவேளை வெலிகம நகரிலும் தற்பொழுது கடும் மழை பெய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வெலிகம நகரில் பல வீதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஏற்பட்டுள்ள போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தவும் வாகன போக்குவரத்தை சீர் செய்யவும் அந்த பகுதி காவல்துறையினர் விசேட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள எட்டு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் தொழுவ, உடுதும்பர, மினிவே மற்றும் மெதுதும்பர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் மதுரட்ட, நீல்தண்டஹின்ன, பலப்பன மற்றும் ஹகுரன்ஹெத்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மழையுடனான வானிலை காரணமாக நீர்த்தேக்கம் பலவற்றின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதன் மூலம் மகாபலி ஆற்றின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதனால் பல தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. நாச்சதுவ நீர்த்தேக்கத்தின் அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. மல்வத்து ஓயா வினாடிக்கு இரண்டாயிரத்தி இருநூறு கன அடி நீர் வெளியேற்றப்படுவதனால் தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் மட்டக்களப்பில் உள்ள கிரண் புலிப்பயண்ட கல்லுக்கு செல்லும் பிரதான சாலை நீரில் மூழ்கி போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. இதனால் கிரான், கொண்டுகள் சேனை, கொரச்சேலி, மினுமினுத்தவெளி உள்ளிட்ட பல கிராமங்களில் ஐயாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் நகர எல்லைக்குள் நத்தார் புதுவருட பண்டிகை கால வியாபார நடவடிக்கைகளுக்கு கடைகள் அமைக்க இடம் ஏல விற்பனைகள் மூலம் வழங்கப்பட்ட நிலையில் நகர சபைக்கு சுமார் நான்கு கோடிக்கும் அதிகமான வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் கடந்த காலங்களில் ஊழல் இடம்பெற்றுள்ளமைக்கு குறித்த வருமானம் ஒரு எடுத்துக்காட்டு என மன்னார் நகர சபையின் தவிசாளர் டானியல் வசந்தன் தெரிவித்துள்ளார். மன்னார் நகர சபையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உலக வங்கியின் நிதி உதவியில் விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் ஊடாக முன்னெடுக்கப்பட்ட விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தில் பாரிய ஊழல் இடம்பெற்றுள்ளதாக மக்களால் தம்மிடம் முறையீடுகள் செய்யப்பட்டுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் தெரிவித்துள்ளார். இந்த நிலை குறித்து விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் தொடர்பான விவரங்களை வழங்குமாறு விவசாய திணைக்களத்திடம் கோரியுள்ளார். முல்லைத்தீவு, துணுக்காய் மற்றும் மாந்தை கிழக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே இவ்விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் மேலும் தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பாக எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னர் தமது கருத்துக்களையும் முன்மொழிவுகளையும் வழங்குமாறு பொதுமக்களிடம் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கோரிக்கை விடுத்துள்ளார். புதிய சட்டமூலம் குறித்து ஊடகங்களுக்கு விசேட அறிக்கை ஒன்றை விடுத்த அமைச்சர், தற்போதைய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிவிட்டு மனித உரிமைகள் மற்றும் கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்கும் புதிய சட்டத்தை கொண்டு வருவோம் என தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் வாக்குறுதி அளித்திருந்ததை சுட்டிக்காட்டினார். அதற்கு அமைய ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அர்ச்சகுலரத்ன தலைமையில் பதினேழு பேர் கொண்ட நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. இந்த நிபுணர் குழு கடந்த பதினொரு மாதங்களாக மேற்கொண்ட ஆய்வுகளின் அடிப்படையில் மூன்று மொழிகளிலும் தயாரிக்கப்பட்ட சட்டமூலத்தை தன்னிடம் கையளித்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இது ஒரு நுணுக்கமான மற்றும் உணர்வு பூர்வமான சட்டமூலம் என்பதால் நேரடியாக அமைச்சரவைக்கோ அல்லது நாடாளுமன்றத்திற்கோ சமர்ப்பிப்பதற்கு முன்னர் மக்களின் கருத்துக்களை கேட்டு அவர்களை தெளிவுபடுத்த வேண்டும் என நாம் நம்புகிறோம் என அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி எட்டு வரை கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த சட்டமூலத்தின் சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கில பிரதிகள் நீதியமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளன. இந்த சட்டமூலம் தொடர்பான ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் நீதி அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைக்குமாறு கூறப்பட்டுள்ளது. தற்போது இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள ஆவணம் இறுதி சட்டமூலம் அல்ல என்றும் சிவில் அமைப்புகள் மற்றும் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் ஆலோசனைகளை அதே நிபுணர் குழு மீண்டும் பரிசீலிக்கும் என்றும் அமைச்சர் உறுதியளித்தார். மேலும் இந்த சட்டமூலத்தை நடைமுறைப்படுத்துவதில் காவல்துறை மற்றும் ஏனைய பாதுகாப்பு தரப்பினரின் அதிகாரங்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்தும் பொதுமக்கள் தமது ஆலோசனைகளை வழங்க முடியும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரும் தலைவருமான மருத்துவர் சு ராமதாசுக்கும் தமிழ் தேசிய பேரவை பிரதிநிதிகளுக்கும் இடையிலான முக்கிய சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. தமிழ்நாட்டின் திண்டிவனம் தைராபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது ஈழத் தமிழர்களின் அரசியல் உரிமைகள் மற்றும் தற்போதைய வாழ்வாதார சவால்கள் குறித்து தீவிரமாக ஆராயப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழர் பிரதேசத்தின் இறையாண்மை மற்றும் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கின்ற ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டியதன் அவசியம் குறித்தும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையின் தற்போதைய ஒற்றையாட்சி அரசியலமைப்பானது தமிழர்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்யாது என்பதால் அதனை முழுமையாக நிராகரிக்க வேண்டியதன் தேவை குறித்தும் ஈழத்தமிழர் கடற்தொழிலாளர்கள் நீண்டகாலமாக எதிர்நோக்கி வரும் எல்லை பிரச்சினைகள் மற்றும் வாழ்வாதார பாதிப்புக்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் என்பது குறித்தும் இதன்போது விரிவாக பேசப்பட்டது. இந்த முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பில் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அதன் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஊழல் வழக்கில் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் மற்றும் அவரது மனைவி இருவருக்கும் பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனையை பாகிஸ்தான் நீதிமன்றம் விதித்துள்ளது. முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் பதவியில் இருந்த போது தமக்கு கிடைத்த பரிசு பொருட்களை அரச நிதியில் சேர்க்காமல் மனைவியுடன் சேர்ந்து விற்பனை செய்து சொத்துக்கள் சேர்த்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தவிர மேலும் பல வழக்குகள் அவர் மீது தொடுக்கப்பட்டன. அதில் பாகிஸ்தான் தூதுவரகம் அனுப்பிய இரகசிய தகவல்களை கசியவிட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் இம்ரான்கானுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதையடுத்து அவர் அடியாலா சிறையில் தண்டனை அனுபவித்து வருகிறார். இந்த நிலையில் சவுதி மன்னரிடம் பரிசு பொருட்களாக நகை பெற்றது தொடர்பான இரண்டாவது ஊழல் வழக்கில் இம்ரான்கான் மற்றும் அவரது மனைவி ஆகியோருக்கு நம்பிக்கை மோசடி செய்ததற்காக ஏழு ஆண்டுகள், ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் பத்து ஆண்டுகள் என மொத்தம் பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதோடு தலா ஒன்று தசம் அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேற்கு வங்கத்திற்கு சென்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் உலங்கு வானூர்தி மோசமான வானிலை காரணமாக தரையிறங்க முடியாமல் போனது. வீதி திட்டங்களை ஆரம்பித்து வைப்பதற்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மேற்கு வங்கம் சென்றிருந்தார். மேற்கு வங்கத்தின் நாடியா மாவட்டத்தில் உள்ள தகர்பூர் பகுதிக்கு வீதி திட்டங்களை தொடங்கி வைக்கவும் அரசியல் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றவும் பிரதமர் மோடி சென்றிருந்தார். முற்பகல் பத்து நாற்பது அளவில் கொல்கத்தா விமான நிலையத்திலிருந்து உலங்கு வானூர்தி மூலம் அவர் தகர்பூருக்கு புறப்பட்டிருந்தார். ஆனாலும் அங்கு நிலவிய கடும் பனிமூட்டம் காரணமாக திட்டமிட்டபடி உலங்கு வானூர்தியை தரையிறக்க முடியவில்லை. உலங்கு வானூர்தி ஓடுதளத்திற்கு மேலாக சிறிது நேரம் வட்டமடித்தும் வானிலை சீராகாததால் பாதுகாப்பு கருதி விமானி உலங்கு வானூர்தியை மீண்டும் கொல்கத்தா விமான நிலையத்திற்கே கொண்டு சென்றார். பிரதமரால் நேரில் வர முடியாத சூழல் ஏற்பட்டதால் தகர்பூரில் காத்திருந்த மக்களுக்காக அவர் காணொலி காட்சி வாயிலாக தனது உரையை நிகழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.